Welcome to Vanaja Mani Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் bread chilli செய்ய போகிறேன். அதுக்கு 8 ஸ்லைஸ் பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். bread chilli செய்ய தேவையான பொருட்கள். bread chilli எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பிரெட்டு டோஸ்ட் பண்ணணும், பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கினேன். பான் காயுது. ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் போட்டு செய்யலாம், எண்ணெய் போட்டும் செய்யலாம், நெய் கூட போட்டுக்கலாம். இப்போ பானில் வெண்ணெய் போட்டுட்டேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ப்ரெட்டை ஒன்று ஒன்றா போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இதே போல் எல்லா ப்ரெட்டும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு 2 நிமிஷம் டோஸ்ட் பண்ணால் போதும். இதே போல் எல்லா ப்ரெட்டும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த 3 ப்ரெட்டும் டோஸ்ட் ஆகிடுது. எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே போல் எல்லா ப்ரெட்டும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டர் போட்டு டோஸ்ட் பண்ண ப்ரெட்டை இதே போல் பெரிய பீஸாக வெட்டி எடுத்துக்கணும். bread chilli செய்ய பான் ஏற்றிட்டேன். 4 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுது. 10 பல்லு பூண்டு சின்ன சைஸில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கணும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நிதானமாக வதங்கட்டும். ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். அடுத்து ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் வதங்கட்டும். 2 வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்க உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். தூள் உப்பு சேர்த்தா தான் சீக்கிரம் வதங்கும், கரையும். அதனால் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். 2 நிமிஷம் வதங்கட்டும்.
வெங்காயம் போட்டதால் கொஞ்சம் ஃப்ளேம் அதிகப்படுத்திக்கலாம். ஈரப்பதம் அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் ஃப்ளேம் அதிகப்படுத்திக்கணும். இப்போ ஒரு தக்காளி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் ஜூஸி ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். ஒவ்வொரு பொருளுக்கும் வதங்கிறதுக்கு டைம் கொடுத்து தான் வதக்கணும். அப்போ தான் நம்ம செய்கிற டிஷ் நல்லாயிருக்கும். குடமிளகா பெரிய சைஸில் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு குடமிளகா இதுக்கு போதுமானது. அதுவும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். ஓரளவுக்கு குடமிளகா வதங்கணும். ஒரு 2 நிமிஷம் வதக்கலாம். இப்போ குடமிளகா கொஞ்சம் நல்லா வதங்கிடுது. காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது காரம் இருக்காது, ஆனால் கலர் கொடுக்கும். கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா போட்டால் வாசனையாக இருக்கும். கரம் மசாலா போட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் நிதானமாக வதங்கட்டும். இப்போ ரெட் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சில்லி சாஸ் போட்டால் கொஞ்சம் காரம் இருக்கும். காரம் வேணுன்றவங்க 2 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். டொமேட்டோ சாஸ் சேர்த்தாக்கா சேர்ந்தாப்புல இருக்கும். இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். வதங்கிறது போதும். எல்லா சாஸும் போட்டாச்சு, வதங்கி வருது. வாசனை கமகமன்னு இருக்குது. இந்த சமயத்தில் ஒரு 3/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஃப்ளேமை பெருசாக வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சுண்டி வந்திருக்கு. ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். நம்ம டோஸ்ட் பண்ணி கட் பண்ணி வச்ச ப்ரெட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ப்ரெட்டு உடையாமல் கிளறி விடணும்.
ப்ரெட்டில் இந்த பேஸ்ட் படுற மாதிரி உடையாமல் கிளறி விடணும். Bread chilli ரெடி ஆகிடுது. இப்போ கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் தூவிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தூவிட்டு லேசாக ஒரு வதக்கு வதக்கணும். அப்படி கிளறி கொடுத்துக்கினா போதுமானது. Bread chilli ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுவையான bread chilli ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சுவையான bread chilli செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.